ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நினைப்பதெல்லாம் நடந்தால் இறைவன் ஒருவன் இருப்பதை நாம் மறந்து விடுவோம் என்பதால் தான் எதுவும் நடப்பதில்லை. காரணம், இறைவன் கொடுப்பதை நாம் இழக்கக்கூடாது என்பதற்காகவே இறைவன் கால தாமதம் எடுக்கின்றான். எப்பொழுது நாம் காப்பாற்றும் நிலைமை வந்தவுடன் நினைவுகள் எல்லாம் நிஜமாகவே மாறும். அதற்கு மனப்பக்குவமும் மன வலிமையும் வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்று அருளப்படுகின்றன. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.